நீங்கள் கேட்க இருக்கும் புத்தகத்தின் பெயர் Pratap Nama, ராஜபுத்திர மாவீரர் ராணா பிரதாப்பின் வாழ்க்கை வரலாறு. எழுதியவர் சக்திவேல் ராஜகுமார். வழங்குபவர்கள் ஒராலிட்டி மற்றும் சுவாசம் பதிப்பகம். வாசிப்பவர் புஷ்பலதா பார்த்திபன். முகலாய சாம்ராஜ்யத்தை இந்திய மண்ணில் ஏற்படுத்திய பாபர் தொடங்கி ஔரங்கசீப் வரை பலரை பற்றியும் நாம் நமது பள்ளி காலத்திலேயே அறிந்து கொள்கிறோம். முகலாயர்களை பற்றி அறிந்து கொண்ட அளவிற்கு அவர்களை எதிர்த்து தீரத்துடன் போர்புரிந்த மண்ணின் மைந்தர்களான ராஜபுத்திரர்களைப் பற்றி அறிந்து கொண்டிருக்கிறோமா என்றால் இல்லை. இக்குறையை போக்கும் வகையில் ராணா பிரதாப் குறித்த இந்த நூல் வெளியாகியுள்ளது. போராட்டத்தையே வாழ்வாக கொண்டு வாழ்ந்தவர் பிரதாப். இளமை காலம் தொடங்கி மேவாரின் ராணாவாக பட்டமேற்றது வரையிலான இவரது வாழ்வு மிக சிறப்பாக இப்புத்தகத்தில் காட்சிப்படுத்தப்பட்டுள்ளது. அக்காலத்தில் ராஜபுத்திரர்கள் அனைவரும் அக்பரிடம் பணிந்த போதிலும் பிரதாப் மட்டும் பணியாமல் அவருடன் சமரசமற்ற போரில் ஈடுபட்டது, போதிய உணவின்றி தனது மனைவி குழந்தைகளுடன் காடு மேடுகளில் சுற்றித் திரிந்தது, இழந்த பகுதிகளை மீட்டது என்று புத்தகமெங்கும் அரிய தகவல்கள் கொட்டிக் கிடக்கின்றன. பிறந்த மண்ணையும் பின்பற்றிய சமயத்தையும் தனது இரண்டு கண்களாக கருதிய ராணா பிரதாப்பின் வாழ்வு ஒவ்வொரு மனிதனும் படிக்க வேண்டிய பாடம். உணர்ச்சி பெருக்குடன் உயிரோட்டமான நடையில் சக்திவேல் ராஜகுமார் இந்த நூலை எழுதியிருக்கிறார். Pratap Nama, அத்தியாயம் ஒன்று. அக்பர். சரித்திரம், குறிப்பாக மொகலாய சரித்திரம் அக்பருக்கு தனி இடம் கொடுத்திருக்கிறது. இந்திய சரித்திர ஆவணங்கள் அக்பரை அக்பர் the great என்கின்றன. உண்மையில் நடந்த சம்பவங்களை காரண காரியங்களோடு சரியாக தொகுத்துப் பார்த்தால் அக்பர் the great என்பது பெரிய நகைச்சுவையாக படுகிறது. இட்டுக்கட்டிய கதை என்பது தெரிகிறது. அக்பரின் உருவம், குணம், பெருந்தன்மை, அரசியல் நகர்வுகள் அத்தனையும் அவர் உலகின் மிக கொடிய மோசமான அரசராக இருந்திருக்கிறார் என்று சொல்கின்றன. அபுல் ஃபாசல் போன்ற எழுத்தாளர்களைக் கொண்டும் தானே உருவாக்கிய கல்வெட்டுகள், ஆவணங்கள் மூலமும் அக்பர் தனது அடாத செயல்களையெல்லாம் மறைத்து தன்னை இந்திரன், சந்திரன் என்று ஆவணப்படுத்தி சரித்திரத்தையே தவறான பொய்களால் மாசுபடுத்த முயன்றிருக்கிறார். அக்பரது வரலாற்றை எழுதிய ஐரோப்பிய சரித்திர ஆசிரியர் வின்சென்ட் ஸ்மித் முகலாயர்களால் ஆவணப்படுத்தப்படாத பல உண்மைகளை ஆதாரங்களுடன் எழுதியிருக்கிறார். இந்திய ரத்தம் துளியும் கலக்காத வெளிநாட்டு ரத்தம் அக்பருடையது. தார்தாரிய காட்டுமிராண்டித்தனம் கொண்ட செங்கிஸ்தான் வழிவந்த வம்சம் அக்பருடையது.
ஓபியம், மது இரண்டும் கலந்த போதைக்கு அடிமையாக இருந்தவர் அக்பர். எதிரிகளின் கண்ணை பறித்தல் போன்ற குரூர குணங்கள் மட்டுமல்ல, உடனிருப்பவர்களையே விஷமிட்டுக் கொல்லும் வழக்கமுடையவர் அக்பர். போரில் சமாதானம் பேச அழைத்து சிறையிடும் துரோக குணமும் கொண்டவர். அக்பர் ஒரு பெண் பித்தர். அக்பரின் போர் நிறுத்த சமாதான உடன்படிக்கைகளில் பெண்கள் ஒப்படைப்பு எப்போதுமே முக்கிய ஷரத்தாக இருக்கும். அக்பர் ஐயாயிரம் பெண்கள் அடங்கிய பெண் பண்ணையையே வைத்திருந்தார். அக்பர் படிப்பறிவில்லாத, எழுத படிக்கத் தெரியாத தற்குறி. பெரிய கல்விமான்கள் பேசும்போது எதுவுமே புரியாமல் கவனமாக கேட்பது போல நடிப்பார் என்று அவரது மகன் ஜஹாங்கீரே ஆவணப்படுத்தியுள்ளார். ஐயாயிரம் பெண்கள் அடங்கிய அவரது ஹரீம் பெண்கள் வசிக்கும் பகுதி மட்டுமல்ல, அவரது ஒழுக்கமின்மைக்கும் எடுத்துக்காட்டு. அதுவும் போதாதென்று டெல்லியில் உள்ள பெண்களெல்லாம் கண்டிப்பாக கலந்து கொள்ள வேண்டுமென்று ஓர் இரவு கண்காட்சி, மீனா பஜார் அதன் பெயர், நடத்தி கொண்டிருந்தார். அங்கு விஜயம் செய்யும் அக்பர் அவருக்கு பிடித்த பெண்களை ரகசிய இடத்துக்கு வரவழைத்து நாசம் செய்து கொண்டிருந்தார். இறந்த, கொல்லப்பட்ட தளபதிகள் மற்றும் பிரமுகர்களின் மனைவியரையும் அக்பர் தப்பவிடவில்லை. அக்பருக்கு தந்தை போன்ற பைராம்கானின் மனைவியையும் அக்பர் விட்டு வைக்கவில்லை. மத விஷயங்களில் பல படுபாதகங்களை செய்தவர். போர்த்துகீசிய, கிறிஸ்துவ, இந்து சாமியார்களை கொடுமைப்படுத்தி இருக்கிறார். உதய்சிங் காலத்தில் சித்தூர் வீழ்ந்ததும் கிட்டத்தட்ட முப்பதாயிரம் அப்பாவிகளை கொல்ல உத்தரவிட்டவர். சித்தூரின் அத்தனை பெண்களையும் அபகரிக்க துடித்துச் சென்றார். ஆனால் மேவார் தேசத்து வீர பெண்மணிகள் இருபதாயிரம் பேரும் ஒரே நேரத்தில் தீயில் இறங்கி அவரது ஆசையை நிறைவேற முடியாமல் செய்தனர். கோபத்தில் நினைவுச் சின்னங்களை உடைத்தவர் ஏகலிங்கனின் ஆலயத்தை அழித்து ஏகலிங்கன் சிலையை உடைத்து மசூதியில் பொருத்தினார். சித்தூரை கைப்பற்றியதைத் தவிர அவரது அடுத்த கட்ட முயற்சிகள் அனைத்தையும் மேவார் ராஜபுத்திரர்கள் ராணா பிரதாப்பின் தலைமையில் முறியடித்தனர். மன்சப்தார் முறை கொண்டு வந்து சிற்றரசர்களை அடிமையாக்கியவர். வாழ்க்கை முழுவதும் மித்ரபேதம் செய்தே வெற்றி பெற்றுக் கொண்டிருந்தார். ராணா பிரதாப்புக்கு எதிராக மனித வேட்டையே நடத்தினார். ராஜரீதியாக பிரதாப்புக்கு எதிராக காய்களை நகர்த்திக் கொண்டே இருந்தார். ஆனால் அக்பரின் நரித்தனங்கள் எதுவுமே பிரதாப் என்ற சிங்கத்தின் முன் நிற்க முடியவில்லை. அக்பரின் தூதர்கள், அக்பரின் படைகள், அக்பரின் தளபதிகள், அக்பரின் நரித்தனமான தந்திர அதர்ம யுத்தங்கள் என அத்தனையையும் முறியடித்தார் ராஜபுதன சிங்கம் ராணா பிரதாப்.
அனைவருக்கும் வணக்கம். அராலிட்டி மற்றும் சுவாசம் பதிப்பகம் பெருமையுடன் வழங்கும் இந்த ஒலி புத்தகம் கிடைக்கப்பெறும் இடங்களில் சிலவற்றை இங்கே தருகிறோம். Aurality mobile app, A U R A L I T Y app, Google Play Store, Apple App Store, Storytel, Spotify, Audible மற்றும் TuneIn, Overdrive, Hoopla, Libro dot F M, AnyPlay, Audio Books Now, Audio Books போன்ற இடங்களிலிருந்தும் நீங்கள் கேட்டு ரசிக்கலாம். தங்களின் ஆதரவுக்கு நன்றி. வணக்கம்.
இதுவரை நீங்கள் கேட்டது Pratap Nama, ராஜபுத்திர மாவீரர் ராணா பிரதாப்பின் வாழ்க்கை வரலாறு. எழுதியவர் சக்திவேல் ராஜகுமார். வழங்கியவர்கள் ஒராலிட்டி மற்றும் சுவாசம் பதிப்பகம். வாசித்தவர் புஷ்பலதா பார்த்திபன்.